அண்ணன் சீமானெல்லாம் வெளுத்து வாங்கிட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, இந்த துயர சம்பவத்துல ஏன் இப்படி கேவலமான அரசியல் பண்றீங்க, மீண்டும் மீண்டும் விஜய் கைது செய்யப்படுவாரா, விஜய் மேல நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த இழந்த குடும்பத்துக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? அந்த குடும்பத்தின் பார்வையா தான் நான் பார்க்கிறேன், அந்த குடும்பத்தில் ஒரு மகனாக இருந்து நான் பார்க்கிறேன் என்று ரொம்ப அழகா ரொம்ப மெச்சூர்டா அவரோட கருத்தை பதிவு பண்ணாரு. அதே போலதான் எண்ணற்ற தலைவர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவு குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க. இதுல எல்லாருமே பார்க்குற விஷயம் என்னன்னா, நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணணும், விஜய்க்கு வந்து எப்படியாவது ஆதரவு குரல் கொடுத்து அவர் கூட கூட்டணி போகணும் அப்படின்ற தேவையெல்லாம் கிடையாது. ஒரு பொதுவான கருத்து, ஒரு பொது மனிதனாக நம்ம பார்வையில பார்க்கும்போது விஜய் எவ்வளவோ கருத்துக்கள் பதிவு பண்ணியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிறாரு, கர்ப்பிணி பெண்கள் யாரும் வராதீங்க, குழந்தைகள் வராதீங்க, வயதானவங்க யாரும் வராதீங்க, என்னோட கூட்டத்துல வந்து இளைஞர்கள் தான் வாங்கன்றதை அவர் சொல்லாம சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் அதை மீறி வந்து அவரை பார்க்கணும்னு ஆர்ப்பரிச்சு வந்த கூட்டம் தான் இன்னைக்கு வந்து பலியா இருக்கிறாங்க. அது வந்து சோகம் தான். இதை வந்து யாராலையும் இதை ஜீரணிக்கவே முடியாது. ஏன்னா இரண்டு வயது குழந்தையிலிருந்து ஐம்பத்தோரு வயது பெண்மணி வரைக்கும் எல்லாருமே மறைஞ்சிருக்கிறாங்க. இதை யாராலையுமே இதை சகிச்சு கடந்து போக முடியாது. ஏன்னா அந்த குடும்பத்துல ஒருத்தரா இருந்து பார்க்கும்போது தான் அதோட வழி தெரியும். இப்படி எண்ணற்ற தலைவர்கள் வந்து பொதுவான கருத்தை பதிவு பண்ணாலும், ஆனா சோசியல் மீடியா, இந்த யூடியூப் அப்படின்ற இந்த இடத்துல கூட இப்பயும் முழுவதுமாக விஜயை குறிவச்ச தாக்கி பேசுவோன்ற அதே நோக்கத்துல இறந்த அந்த உயிர்களை யாருமே மதிக்காம பேசிட்டு இருக்கிறது உண்மையிலே வேதனை அளிக்கிறது.